திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடமாநில தொழிலாளர்கள் இருவரை மர்ம நபர்கள் சரமாரியாக கத்தியால் குத்தி தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொடூரமான விதத்தில் தாக்கிவிட்டு தப்பி சென்ற நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வடமாநில தொழிலாளர்கள் அதிகளவில் தங்கி பணிபுரிந்து வருகின்றனர். சில பகுதிகளில் வடமாநில தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவது அங்கும் இங்கும் அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சிடிசி டிப்போ பகுதியில் 18 வயதான ரஞ்சித் மற்றும் 20 வயதான சந்தீப் குமார் ஆகியோர் தங்கியுள்ளனர். இவர்கள் இருவரும் நாரணாபுரத்தில் உள்ள வசந்த் நாட்டிங் என்ற நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளனர். அவர்கள் இருவரும் வழக்கம் போல் வேலையை முடித்துவிட்டு இரவு நேரத்தில் சிடிசி டிப்போ பகுதியில் உள்ள தங்கள் வீட்டிற்கு சென்று ஓய்வெடுத்துள்ளனர். நள்ளிரவில் தங்கள் அறையில் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது அவர்களது வீட்டின் கதவை சிலர் தட்டி உள்ளனர். கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டதும் உறங்கிக் கொண்டிருந்த ரஞ்சித்குமார் தூக்க கலக்கத்தில் சென்று கதவை திறந்துள்ளார். அப்போது வீட்டின் வெளியே காத்திருந்த மர்ம நபர்கள் சிலர் திடுதிடுவென உள்ளே நுழைந்துள்ளனர். பின்னர் தாங்கள் வைத்திருந்த கத்தியால் ரஞ்சித் மற்றும் சந்தீப்குமார் ஆகியோரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். கண் இமைக்கும் நேரத்தில் நடைபெற்ற இந்த சம்பவத்தில் காயமடைந்த வடமாநில தொழிலாளர்கள் அலறி துடித்துள்ளனர். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் திரண்டு வரவே அங்கிருந்த மர்ம நபர்கள் தப்பி ஓடி விட்டதாக கூறப்படுகிறது. அங்கு திரண்டவர்கள் இரத்த வெள்ளத்தில் இருந்த இரண்டு வடமாநில தொழிலாளர்களை மீட்டு பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள பல்லடம் போலீசார் தொழில் போட்டி காரணமா அல்லது கொடுக்கல் வாங்கல் தகராறா என பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். பல்லடம் அருகே நள்ளிரவு நேரத்தில் வீட்டிற்குள் நுழைந்து வடமாநில தொழிலாளர்கள் இருவரை மர்ம கும்பல் கத்தியால் தாக்கிவிட்டு தப்பி ஓடியதாக கூறப்படும் சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.